Chennai புறநகர் பகுதிகளில் மட்டும் பார்த்தோம் என்றால் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது இடங்களில் பார்த்தோம் என்றால் இந்த விநாயகர் சிலைகள் வழிக்கப்பட்டு தொடர்ந்து வழிபாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. இந்த வழிபாடுகள் செய்யப்பட்டு வரும் இந்த விநாயகர் சிலைகள் முழுவதுமே வரும் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளை மறுநாள் பார்த்தோம் என்றால் ஊர்வலமாக கொண்டு சென்று இந்த சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரையில் கரைப்பது வழிபாடு என தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தான் இந்த வருடமும் பார்த்தோம் என்றால் வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு இந்த விநாயகர் சிலைகளானது கரைக்கப்பட இருக்கிறது. இந்த விநாயகர் சிலைகள் கரைப்பதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் முழுவதுமே கடந்த இரண்டு வாரங்களாகவே நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய இந்த மணல்கள் முழுவதுமே அப்புறப்படுத்தப்பட்டு பல்வேறு கட்டுமான கழிவுகள் கொட்டப்பட்டு அதன் சமன்படுத்தும் பணிகளானது கடந்த வாரம் நடைபெற்றது. அது மட்டுமல்லாமல் தற்பொழுது இப்போ இந்த தடுப்பு கட்டைகள் மூலம் அமைக்கப்பட்டு பொதுமக்கள் யாரும் தேவையின்றி உள்ளே வராமல் அவர்களை தடுக்கும் விதமாக இந்த தடுப்பு கட்டைகள் அமைக்கும் பணிகளானது நடைபெற்று வருகிறது. இது மட்டுமல்லாமல் இந்த கடலரிப்பு ஏற்பட்டு மணல்கள் முழுவதுமே வெளியே சென்றதாலும் இந்த மணல்கள் முழுவதுமே வேறு இடத்தில் கொட்டப்பட்டு இதனை சமன்படுத்தும் பணிகளானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த விநாயகர் சிலைகள் முழுவதுமே இருபது அடிக்கு முன்பாகவே நிறுத்தப்பட்டு அதன் விநாயகர் சிலைகள் முழுவதுமே இந்த ஐந்து அடி வரம் இருக்கக்கூடிய விநாயகர் சிலைகள் முழுவதும் இந்த டிராலி மூலம் கொண்டு செல்லப்பட்டு கடற்கரையில் கரைக்கப்பட இருக்கிறது. ஐந்து முதல் பத்து அடி இருக்கக்கூடிய விநாயகர் சிலைகள் முழுவதும் ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் சிறிய வகை கிரேன் மூலம் இயக்கப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் பத்து முதல் பதினைந்து அடி வரை இருக்கக்கூடிய விநாயகர் சிலைகள் முழுவதுமே ராட்சச கிரேன்கள் மூலம் அமைக்கப்பட்டு அதன் மூலம் தான் இந்த கடற்கரையில் கரைப்பதற்கான ஏற்பாடுகளும் தற்பொழுது இந்த பகுதியில் செய்யப்பட்டு வருகிறது. இது மட்டுமல்லாமல் பொதுமக்கள் மற்றும் இந்த இங்கே இருக்கக்கூடிய இந்த இந்த காவல்படையினர் தொடர்ந்து அந்த கடலுக்குள் செல்லக்கூடிய வகையில் தடுப்பு கம்பிகள் அமைக்கும் பணிகளானது இன்று முதல் நாளை வரை நடைபெறுவதாகவும் கூறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் வருட வருடம் பார்த்தோம் என்றால் ஆயிரத்தி ஐநூறு சிலைகள் பொறுத்தவரையுமே இந்த பட்டினப்பாக்கம் கடற்கரையில் கரைப்பது வழக்கம். அந்த வகையில் தான் நாளை பார்த்தோம் என்றால் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது சிலைகள் கரைப்பதற்கான நடவடிக்கைகள் தற்பொழுது சென்னை பெருநகர மாநகராட்சி சார்பாக தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் தூய்மை பணியாளர்கள் பொறுத்தவரையுமே நாளை மறுநாள் பார்த்தோம்னா ஐம்பது முதல் அறுபது தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து இந்த பகுதியில் பணியில் ஈடுபடுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கழிவுகள், அதாவது இந்த விநாயகர் சிலைகள் கொண்டு வரப்படும் கழிவுகள் முழுவதுமே ஆங்காங்கே போடப்படுவதால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் அதனை தடுக்கும் விதமாக தான் சென்னை பெருநகர மாநகராட்சி சார்பாக அறுபது தூய்மை பணியாளர்கள் பணியில் ஈடுபட இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் தடுப்பு கம்பிகள், அதாவது இந்த பட்டினப்பாக்கம் கடற்கரை முழுவதுமே பொதுமக்கள் மற்றும் வேறு யாரும் உள்ள கடலுக்குள் செல்லாமல் இருக்கும் வகையில் தடுப்பு கம்பிகள் பொறுத்தவரையுமே இந்த கடற்கரையோரம் அமைப்பதற்கான நடவடிக்கைகளானது இன்று முதல் மேற்கொள்ளப்படும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் பொறுத்தவரையுமே நாளை மாலைக்குள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் நாளை மதியத்திற்கு மேல் இந்த பெரிய ராட்சச கிரேன்கள் அமைக்கப்பட்டு மேலும் இதற்கு பிறகு அதாவது இந்த சரிவு ஏற்படும் மண் சரிவு ஏற்படும் பகுதியில் மட்டும் இரும்பு தகரம் வைத்து அதன் மூலம் தான் இந்த விநாயகர் சிலைகள் கரைப்பதற்கான ஏற்பாடுகள் தற்பொழுது தீவிரமான முறையில் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த பாதுகாப்பு பொறுத்தவரையுமே போலீசார் பாதுகாப்பு பொறுத்தவரையுமே ஆயிரத்தி ஐநூறு ஊர் காவல்துறையினரும் ஐநூறு ஊர்காவல் படையினரும் தொடர் மொத்தம் பதினாறாயிரம் போலீசார் மூலம் பாதுகாப்பு பணியில் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ஈடுபட இருக்கின்றன. குறிப்பாக ஒவ்வொரு சிக்னலிலும் பார்த்தோம் என்றால் இந்த லாரி மற்றும் இந்த வேன் மூலம் இந்த விநாயகர் சிலைகளானது கொண்டு வரப்பட இருக்கிறது. பாதுகாப்பான முறையில் கொண்டு வரப்பட ஒரு ஒவ்வொரு வாகனத்திற்கும் ஒவ்வொரு காவல்துறையினர் அடிப்படையில் அந்த பொதுமக்கள் பொறுத்தவரையுமே இரண்டு முதல் மூன்று நபர்கள் மட்டுமே அனுமதிக்கும் நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தியை பொறுத்தவரையுமே மிக பாதுகாப்பான முறையில் பொதுமக்களுக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் ஏற்படாத வகையில் தான் தற்பொழுது இந்த பாதுகாப்பு பணிகளும் ஏற்பட்டு செய்யப்பட்டு வருகிறது.
Chennai Pattinapakkam கடற்கரையில் விநாயகர் சிலைகளை கரைப்பதற்கான முன்னேற்பாட்டு பணிகள் நடைபெற்று வருவது தொடர்பான விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி லட்சுமணன். கூடலூர் அருகே.